சிறிய செய்தியை நான் சொல்லுகின்றேன். எந்த ஒரு விஷயத்தையும் உரியவரிடம் சென்று கற்க வேண்டும். அதான் நம்ம பழைய வாக்கு, பெரியவங்களுடைய வாக்கு. இன்னைக்கு எல்லா விஷயமும் எல்லா பேரும் எனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. எல்லாரும் சொல்லித் தர்றாங்கக்காக நம்ம அவங்ககிட்ட போய் பயிலக்கூடாது. அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு சொல்ல போறேன். உரியவரிடம் சென்று தான் ஒன்றை நாம் கேட்க வேண்டும். உபதேசமா உரியவர்கிட்ட தான் போய் உபதேசம் கேட்கணும். ஒரு அரசரிடம் அவருடைய அமைச்சர் சென்றார். அமைச்சர் பெருமான் போய் அரசரை வணங்கி, மன்னா, அடியே எனக்கு ஒரு மாதம் விடுமுறை கொடுக்கணும்னு கேட்டார். எதுக்குப்பா ஒரு மாதம் லீவ் விடுமுறை கேட்குற அப்படின்னு கேட்டார். ஒரு பெரியவர் வந்திருக்கிறார், அவரிடம் நான் ஸ்ரீ பஞ்சாட்சர உபதேசம் பெற இருக்கிறேன், அதனால எனக்கு ஒரு மாதம் விடுமுறை கொடுங்கன்னு கேட்டார். ஒரு மாசம்னா ரொம்ப அதிகமே, அதுக்கு ஏன் ஒரு மாதம் உபதேசம் கேட்டு மறுநாளே நீ வந்துடலாமே. பெரியவங்கிட்ட நம்ம போகிறோம், உடனே அவங்க கேட்டோடனே உன்னை கொடுத்துட மாட்டாங்க தானே. எதையுமே தகுதி அறிந்து பரிசோதனை செய்து அது தக்கவருக்கா, எந்த ஒரு பொருளையும் தக்கவருக்கு தான் கொடுக்கணும். தகுதி இல்லாத கொடுத்தோன்னு வைங்க, அது கொடுத்தவங்களுக்கு சேர்த்து பாவத்தை வினையிக்கும். அது தவறு தானே. இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, ஒரு 6 மாதம் குழந்தை இருக்குது, நம்ம அன்புடைய குழந்தை தான், நம்ம குழந்தை தான், பாசமாக இருக்குது, அன்பாக இருக்குது அப்படின்னா ஒரு அரை கிலோ அல்வா வாயில் திணிச்சா என்ன ஆகும்? அதுக்கு அந்த பக்குவம் இல்லை, சாப்பிட்ற பக்குவம் கிடையாது. அதுக்கு உரிய காலம் பக்குவம், சாப்பிடக்கூடிய காலம் வரும், அப்போ நம்ம கொடுத்துக்கலாம். அதுக்கு பக்குவம் இல்லை தானே, அதை உண்பது அளவுக்கு அது பக்குவம் இல்லை. அப்போ உபதேசமும் அப்படிதான், கொடுக்கோரும் வாங்குறவருக்கும் அந்த இணைப்பு சரியாக இருக்க வேண்டும். கொடுக்கவருக்கு அந்த தகுதி இருக்கும், வாங்குறவருக்கும் தகுதி இருக்கணும். அதான் உரியவரிடம் சென்று ஒன்றை கற்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லி வைத்தார்கள். அதெல்லாம் மன்னர்கிட்ட நான் 5 லட்சம் உபதேசம் வாங்கணும், அவர்கிட்ட போய் நான் கேட்கணும், பயிலணும், அதை கற்க வேண்டும். எவ்வளவோ மன்னர் சொல்லி பார்த்தா அவரும் கேட்கல, நான் போய்தான் ஆகணும், ஒரு மாதம் விடுமுறை நீங்கள் கொடுத்துருங்கன்னு கேட்டார். என்னடா அவர் கேட்டு, இங்கே ஒரு பஞ்சாட்சர உபதேசம் நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னாரு மன்னர். பஞ்சாட்சரம் தானே நான் உனக்கு சொல்கிறேன். பெரும்பாலும் நம்ம திரு ஐந்தெழுத்து பஞ்சாட்சரம் தான் சொல்லணும். அது ஒரு மந்திரத்தை வெளியில் சொல்லக்கூடாது. அது சைவ சமயத்தில் உள்ளவங்க தெரியும், சொல்லக்கூடாது. சரி, பஞ்சாட்சரம் தான் சொல்லணும். திரு ஐந்தெழுத்துன்னு தமிழில் சொல்லலாம். ஏன்னா சொல்லிட்டு அது மந்திர உபதேசம். நீங்க ஜபம் பண்ணலாம், பொதுவாக பண்ணலாம், ஆனால் சொல்லக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சொன்னால் அது உபதேசமாகும். ஆனால் உரியவங்க இருந்தால் உரியவங்க பெற்றுக்கொள்ள வேண்டும். அதான் உபதேசத்தினுடைய பொருள் நிலை. மன்னர் உனக்கு நான் சொல்றேன்னாரு. அவர் மன்னர் சொல்றேன்னு சொல்லி மறுக்க முடியுமா?
இல்லை மன்னா, உங்களால் அதை இயலாது அப்படின்னாரு. அது எப்படி போய் இயலாதுன்றே, நான் சொல்கிறேன் உனக்கு கேளு அப்படின்னாரு. மன்னர் சொன்னார், நீங்கள் என்ன சரியாக சொல்லலை அப்படின்னாரு. சொன்ன பின்னாடி நீங்கள் சரியாக சொல்லியா, நான் தெளிவாக சத்தமாக சொல்கிறேன் அப்படின்னு தெளிவாக சொன்னார். பஞ்சாட்சரம் சொன்னார். இல்லை மன்னா, நீங்கள் என்ன சரியாக சொன்ன மாதிரி எனக்கு தெரியலன்னாரு. 10 தடவை சொல்லி பார்த்துட்டாரு. 10 தடவை அமைச்சர் அதை ஒத்துக்கல, இது சரியா இல்லை. ஏப்பா உச்சரிப்பு நான் தவறாக சொன்னாங்க. இல்லை அது இல்லை, என்ன சரியா எனக்கு அந்த படலை நீங்கள் சொல்கிறது அப்படின்னாரு. பல முறை சொல்லி பார்த்தாங்க, இவருக்கு கோபம் வந்துச்சு. நான் சொல்றதை திருப்பி திருப்பி நான் சரியா சொல்றேன், நீ தப்பு கண்டுபிடிக்கிறியா அப்படின்னு ஒரு கோபம் வந்துருச்சு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, மன்னா நீங்க சொல்வது சரியல்ல என்பதை என்னால் நிரூபிக்க முடியும். நீங்க சொல்வது சரியானது அல்ல, அந்த மந்திரம் சரியானது என்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்னாரு. ஏப்பா நான் சரியாத்தானா சொல்றேன், நீ எப்படி நிரூபிப்ப, ஆச்சரியமா இருக்கே. நீங்க ஆணையிட்டு அதை நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொன்னார். ஆனால் ஒன்று, நான் கொஞ்சம் ஒரு மாதிரி நடந்துக்குவேன், நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது. இல்லை நான் உனக்கு அந்த உரிமையை தருகின்றேன், நீ எப்படி வேணாலும் நடந்து கொள்ளலாம், நான் மன்னன் சொன்னேன். சரி. பக்கத்தில் இருக்க ஒரு சேவகன் அழைத்தார். ஒரு நீளமான கயிறை கொண்டு வா அப்படின்னார். அவர் சேவகன் வேறமா போய் நீளமான கயிறை கொண்டு வந்தார். கயிறை கொண்டு வந்து இந்த அரசரை இந்த கயிற்றினால் இந்த தூணில் கட்டி போடு, இவரை இந்த தூணில் கட்டி போடு அப்படின்னு சொன்னார். அவன் அசையல. யாரு? ரெண்டாவது சொல்றேன், இவரை தூணில் கட்டி போடு. மூன்றாவது முறை சொல்கின்றேன், இவரை தூணில் கட்டி போடு அப்படின்னார். அவர் நகலவே இல்லை. அரசர் பார்த்தார், இவன் ஒரு பைத்தியக்காரனா இருப்பான் போல இருக்கு. யாரு? அமைச்சர், இவன் ஒரு பைத்தியக்காரனா இருப்பான் போல இருக்கு அப்படின்ட்டு மன்னர் சொன்னார். இவரை, அமைச்சரை பார்த்து, இவரை தூணில் கட்டி போடுன்னா உடனே போய் கட்டி போடுறான். இப்போ அமைச்சர் பார்த்தார், மன்னா நீங்களும் நானும் ஒரே சொல்லைத்தான் சொன்னோம். இவரை தூணில் கட்டி போடு நான் சொன்னேன், ஒன்றும் ஆகலை, வேலைக்கு ஆகலை. நீங்க ஒரு தடவை தான் சொன்னீங்க இவரை தூணில் கட்டி போடு, உடனே தூணில் கட்டி. ஏன்னா அந்த நீங்க சொன்ன வார்த்தைக்கு என்ன இருக்குதுங்க? ஆற்றல் இருக்கு, வலிமை இருக்கு. அதே சொல்லத்தான் நானும் சொன்னேன், ஆற்றல் இல்லை, வலிமை இல்லை, அவன் செயல்படவே இல்லை. ஒரே சொல்லுதான், இருவரும் சொன்னோம். உங்களுக்கு ஆற்றல் இருக்கு, எனக்கு இல்லைன்னு சொன்னா அந்த பஞ்சாட்சரம் ஸ்ரீ பஞ்சாட்சரத்துக்கு யாரிடம் உரியவரிடம் சென்று பெற்றால் அதற்கு பலன் கிடைக்கும். மன்னர் புரிந்து கொண்டார். இது உங்களுக்கும் புரிய நினைக்கிறேன். அதான் ஸ்ரீ பஞ்சாட்சர ஜபத்தை நாளும் செய்து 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 அந்த மந்திர வண்ணமாகவே இருப்பார் பாருங்க. அவரிடம் போய் நம்ம அந்த உபதேசத்தை கேட்கணும். அது நமக்கு அப்படியே வரும்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மந்திரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது யார் வேணான்னு சொன்னோன்னு சொன்னா இந்த அமைச்சர் சொன்னதுக்கு ஒண்ணுமே நடக்கல பாருங்க, அதே மாதிரி தான் இருக்கும் என்பதை இந்த நிகழ்வு உங்களுக்கு சொன்னது. சில பேர் இதை புரட்சி சொன்னாங்க, எட்டெழுத்து மந்திரம்னு சொல்லி எல்லாரும் வாங்க நான் உங்களுக்கு சொல்றேன்னாரு. இந்த வரலாறு, இந்த கதை, இது உங்களுக்கு நீங்க சரியான முறையில் இதை எடுத்துக்கொள்ளலாம் இந்த உதாரணத்தை. ஆகவே எந்த ஒரு கல்வியும் உரியவரிடம், அது ஆன்மீக கல்வியாக இருந்தாலும் சரி, உலகியல் கல்வியாக இருந்தாலும் சரி, அது உபதேசமாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் உரியவரிடம் சென்று கற்றுக்கொண்டால் அதற்கு நமக்கு உண்மையான பயன் கிடைக்கும். எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக் கொடுத்தா அதை போய் கற்றுக்கொண்டால் அதற்கான பலன் கிடைக்காது என்பதை இந்த நிகழ்வு சொல்வது என்பதை சொல்லி, இப்ப நம்ம திருத்தெளிச்சேரி என்ற திருப்பதிகம், மூன்றாவது திருப்பதிகம். இப்ப இங்கே ஞானசம்பந்த பெருமான் ஒரு செய்தியை முதல் பாட்டிலே சொல்றார். அன்றந்த மலர்களை கொண்டு, ஃப்ரெஷ், அது தமிழ் ஃப்ரெஷ்ன்னு சொல்றோம் ஆங்கிலத்தில், தமிழ்ல அதுக்கு போதுன்னு பேரு. போதல், போதுன்னா அதிகாலையில மலர் எப்படி இருக்கா, மொட்டா இருக்கும். அந்த மொட்டை பறிச்சுட்டு நீங்க சாமி திருவடியில சாத்தும் போது மலரும், அந்த கணத்துல மலரும். அதான் மொட்டு, போது. அது அன்றளந்த மலர்களை கொண்டு மூன்று காலங்களையும் தேவர்கள் வழிபடுகின்ற தலம் திருத்தெளிச்சேரி. மூன்று காலமும் முப்போதும் தேவர் வணங்கும் தலம் திருத்தெளிச்சேரி என்ற தலம். அந்த தலத்தில் எழுந்திருக்கின்ற பெருமான் உமையம்மையோடு வீற்றிருக்கின்றார். அவரை தேவர்களெல்லாம் வந்து வணங்குகிறார்கள். மண்ணகமும் விண்ணகமும் தொழுகின்றது. எவ்வளவு பெரியவர்! அப்படிப்பட்ட பெரியவர் வேடுவனாகவும் அம்பாள் வேடுவச்சியாகவும் வந்து ஒரு பன்றியின் பின்னாடி சென்றாங்களே, இது ஏன் சாமி அப்படின்னு கேட்கிறார். இறைவனுடைய பெருங்கருணை. சாமி வந்து வேடுவனா வேடுவச்சியா வந்து பன்றியின் பின் வந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். இறைவனுடைய கருணை. இப்ப திருமுருகநாதர் இங்கு சிவகணங்களை வேடுவர்களாக்கி தாமும் வேடுவனாக வந்தார். சுந்தரமூர்த்தி நாயனுடைய பொருளை கவர்வதற்கு வந்து அவர் தேவார்த்த வகுக்க வந்தார். ஒரு பெருநிலை வந்திருக்கிறார் இல்லையா, அதோட பெருநிலை கீழிறங்கி வருகின்றது சொன்னா அனைத்து உயிர்களும் உய்யும் பண்ணுவதற்காக அவர் எளிவந்த தன்மையாக வருகின்றார். அத்தகைய சுவாமி எளிவந்த பெருமான், அனைத்து உயிர்களுக்கும் கருணையோடு நாளும் அருள் புரிகின்ற பெருமான் என்று இந்த பதிகங்களில் பல இடங்களில் பேசுகின்றார். இரண்டாவது பாடலே ஒரு செய்தியை சொல்கின்றார். பாருங்க, இன்னைக்கு ஆடி 18 நாள் தீர்த்த பாடல்களா வருது. போன முந்தின பதிகமும் தீர்த்தமாடுதல் சிறப்பை சொன்னார். இந்த மூன்றாவது திருப்பதிகத்திலையும் தீர்த்தமாடுதல் சிறப்பை சொல்கின்றார். அதாவது திருத்தெளிச்சேரியில் உள்ள அங்க ஒரு திருக்குளம் உண்டு. அந்த திருக்குளத்திலே விண்ணோரும் மண்ணோரும், அதாவது தேவர்களும் வந்து நீராடுவாங்களாம், மண்ணுலகத்தில் வந்து நீராடுவார்களாம். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க திருத்தலம். அந்த திருத்தலத்தில் நீராடுவதனால் அவர்களுடைய வினை நீங்கி இன்ப வாழ்வை பெறுவார்கள். அப்படிப்பட்ட திருத்தலத்தை எழுந்தருளிய பெருமான் திருத்தெளிச்சேரி பெருமான். அது மாதிரி நம்ம இங்கே மகாமக குளத்தில் தேவர்கள் நீராடுவதாக நம்மளுடைய தலபுராணம் சொல்கிறது. விண்ணும் மண்ணும் நீராடக்கூடிய தீர்த்தம் என்று நம்ம மகாமக தீர்த்தம் என்று நம்ம தலபுராணம் சொல்கின்றது. அப்படி விண்ணும் மண்ணும் உள்ள விண்ணகத்து தேவர்களும் மண்ணுலகத்தில் நீராடினால் தலம் மிக விசேடமான தலம் என்று, தலமும் சிறப்பு, அந்த தீர்த்தமும் சிறப்பு என்று பொருள். அப்படிப்பட்ட திருத்தெளிச்சேரி தலம் இடையறாத கீர்த்தியை உடைய தலம். இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க தலத்தில் அருளிய இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓத வல்லார்களோ அவர்கள் தேவர்கள் உலகத்தை அடைந்து பேரின்ப பெருவாழ்வை அவர்கள் பெறுவார்கள் என்று அருளுகின்றார். அதாவது பெரிய முடிகளை சூடியவர்கள், பெரிய பெரிய, அதாவது அங்க உள்ள தேவர்கள்லாம் பெரிய சாதாரண கிரீடம் வச்சிருக்காங்க, வைர கிரீடம், மிக விலை உயர்ந்த பெரிய பெரிய கிரீடம் வச்சிருப்பாங்க. அப்படி பெரிய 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 கிரீடங்களை சூட்டக்கூடிய வானவர்கள் உலகத்தில் சென்று இன்ப வாழ்வை அடையக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தினை இந்த திருப்பதிகத்தை ஓத வல்லவர்களும் கேட்க வல்லவர்களும் பெறுவார்கள் என்று பெருமான் அருளி செய்கின்றார். அத்தகைய திருப்பதிகத்தை ஓதி இந்த நில உலகிலே இன்பமான வாழ்வை அடியார் பெருமக்களெல்லாம் பெற வேண்டும் என்பதை திருத்தெளிச்சேரி பெருமான் திருவடிக்கு, முருகநாத பெருமான் திருவடிக்கு விண்ணப்பித்து திருஞான சம்பந்த பெருமானுடைய அருளால் இந்த திருப்பதிகத்தை, இது வினா உரை நடையில் அருளப்பட்ட இந்தள பண்ணில் அருளை.